வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
ஒரு முக்கியமான விஷயத்தை மட்டும் சொல்கிறேன். இன்னைக்கு காலையிலேருந்து எல்லாருமே வந்து மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி, கருங்குருவை அப்படின்னு அரிசிகளை பற்றி சொன்னாங்க இல்லையா? இந்த அரிசிகளை எப்படி ஒரு மருத்துவமாக மாற்றுறது, அதாவது உணவே மருந்து அப்படின்னு எனக்கு ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க இல்லையா? உணவு தான் வீரியம் ஏற்றப்படுறப்ப மருந்தாக மாறுது. ஓகேங்களா? அப்போ இந்த உணவு எங்கே மருந்தாக மாறுது அப்படிங்கக்கூடியதை நம்ம கவனிப்போம். ஓகே, இப்போ வந்து ஒரு ஃபர்ஸ்ட் நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். மாப்பிள்ளை சம்பா அரிசி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? எல்லாரும் எத்தனை பேர் கேள்விப்பட்டிருக்கீங்க இதில்? மாப்பிள்ளை சம்பா, ஓகே, பெருவாரியான பேர் கேள்விப்பட்டிருக்கீங்க. இப்போ இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியை வந்து நம்ம நார்மலாக சாப்பிட்றப்ப நமக்கு உடலுக்கு ஒரு வலு கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் அதை வந்து மருத்துவமாக எப்படி மாற்றுறது அப்படிங்கிறத மட்டும் நான் சொல்லித்தரேன். இப்போ வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி, கருங்குருவை இது மூணுத்துலேயும் ஜாஸ்தியாக இருக்குது. இப்போ இந்த மாப்பிள்ளை சம்பா கூட எதை சேர்க்கிறப்ப அது இன்னும் வீரியமாகும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேங்க. மாப்பிள்ளை சம்பாவோட வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம் பிளட்டை பியூரிஃபை பண்ணுது. ரெண்டாவது நரம்புகளுக்கு வலு கொடுக்குது. ஓகே, இரண்டாவது நம்ம உடலில் இருக்கக்கூடிய வாத சம்பந்தமான பிரச்சனைகள் எடுக்குது. மாப்பிள்ளை சம்பாவை வந்து பார்த்தீங்கன்னா முடக்கத்தான், பிரண்டை இது ரெண்டையும் கலந்து அதை உணவாக உட்கொள்றப்ப மூட்டில் இருக்கக்கூடிய வலிகள் எடுக்குதுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை இதெல்லாம் நான் வந்து சொல்றது ஒரு வேளை உணவு கஞ்சாக மாற்றி நாற்பத்தி எட்டு நாள் தொடர்ச்சியாக எடுக்கிறப்ப தான். நாலு நாள் எடுத்துட்டு மாறலைன்னா கட்டாயம் மாறாதுங்க. ஏன்னா இது நம்ம சாப்பிடக்கூடியது உணவாக சாப்பிட்றோம். இது போய் செரிச்சு நம்ம ஒரு ஒரு செல்களில் இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் மாற்றுறதுக்கு ஒரு குறிப்பிட்ட காலம் தேவைப்படும். அதே மாதிரி முடக்கத்தானோட சாப்பிட்றப்ப எலும்புகளை வலுப்படுத்தும், அருகம்புல்லோட சாப்பிட்றப்ப ரத்தத்தை சுத்தப்படுத்தும். ஷார்ட்டாக சொல்லி முடிச்சிடறேன். தேவையானதை நம்ம கேட்டிங்கன்னா நான் சொல்கிறேன். என்னை ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். கூகுளில் போய் சகஸ்ரா ஃபவுண்டேஷன் போட்டிங்கனாலே என்னோட இது வந்துடும், அதிலே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். கருப்பு கவுனியை வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாக இருக்குது, லிவரை ப்ரொடெக்ட் பண்ணுது அது. இது கூட வந்து கீழாநெல்லியோ கரிசாலையோ போட்டு நம்ம கஞ்சோ ஏதோ ஒன்று வச்சு ஒரு இரவு உணவோ இல்லை காலை உணவாகவோ ஒரு நாற்பத்தி எட்டு நாள் சாப்பிட்றப்ப லிவரை ப்ரொடெக்ட் பண்ணுது. இதெல்லாம் சரி பண்ணாதான் நம்ம உடல் ஆரோக்கியம் அடையும். சிகப்பு கவுரு சாரி சிகப்பு சம்பா இது வந்து பார்த்தீங்கன்னா பிளட் பியூரிஃபையராக இருக்குது. ப்ளஸ் வந்து நரம்புகளுக்கும் தசைகளுக்கும் வலுவூட்டக்கூடிய ஒரு பொருளாக இருக்குது. இது கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அருகம்புல் ப்ளஸ் வந்து பப்பாளி இலை அதை வந்து லைட்டாக நம்ம காய வச்சு பவுடர் பண்ணி வச்சுட்டு இது கூட சேர்த்து சாப்பிட்றப்ப நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளட் பியூரிஃபையராகவும் ஒரு இம்யூனிட்டி பூஸ்டராகவும் இது வேலை செய்யுது. இதெல்லாம் சாப்பிட்டோம்னா உடம்புல வைரல் இன்ஃபெக்ஷனே வராதுங்க. காய்ச்சல் வரதுக்கெல்லாம் வேலையே கிடையாது. இந்த டெங்கு, அந்த காய்ச்சல், இந்த காய்ச்சல், கொரோனா அதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா? இதுக்கு வந்து நமக்கு அதில் தேவையான மருத்துவ குணங்கள் அத்தனையுமே பப்பாளி இலையில் இருக்குது. அதை வந்து எப்படி ஃபுட்டாக மாற்றி நம்ம எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது. ஓகேங்களா?
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிச்சடி சம்பான்னு சொல்கிறோம் இல்லையா, இது வந்து வயிறு சம்பந்தமான பிரச்சனைக்கு ஒரு மிக அருமையான ஒரு மருந்தாக இருக்குங்க. காலையில் நம்ம யூனிவர்சிட்டிலேருந்து சத்யா மேடம் வந்து எடுத்தாங்க. அவங்க சொல்கிறப்ப கூட ஏன் வந்து செரிமானத்துக்கு ஈஸியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு உண்டான அறிவியல் பூர்வமான உண்மைகள்லாம் சொன்னாங்க இல்லையா, அதன் அடிப்படையில் சொல்கிறேங்க. அது கூட சேர்த்து நம்ம இயல்பாக நம்ம வீட்டில் செரிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுக்கு, மிளகு, திப்பிலி, சித்தரத்தை ப்ளஸ் வந்து ஓமம் இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கிறோம், சீரகமெல்லாம் யூஸ் பண்ணுறோம் இல்லையா. அது இல்லாமல் இது கூட சேர்த்து வில்வ இலை, வில்வ இலை காய வச்சு பவுடர் பண்ணி போட்டுக்கலாம். ப்ளஸ் வந்து பொன்னாவாரைன்னு சொல்லி ஒரு இலை இருக்குங்க, அது நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அந்த இலையை நீங்கள் வந்து காய வச்சு பவுடர் பண்ணி இது கூட சேர்க்குறப்ப உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை அகற்றுறதுக்கு, அதாவது நம்ம உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு முக்கியமான காரணமே லார்ஜ் இன்டெஸ்டைனும் ஸ்மால் இன்டெஸ்டைனும் நல்லா ஒரு ஹெல்த்தியாக இருக்கும், அதில் கழிவுகள் தேங்காமல் இருக்கும். இதை வந்து நம்ம கரெக்ட் பண்ணுறப்போ ஆட்டோமேட்டிக்காக உடல் வந்து பார்த்திங்கன்னா நூறு சதவீதம் ஆரோக்கியம் அடையுங்க. அந்த பொன்னாவாரை அப்படிங்கிறது சேர்றப்ப அது மருத்துவ பலன் இன்னும் கூடுதலாக அடையும். தசைகளில் எலும்புகளில் இருக்கக்கூடிய நஞ்சுகளை அகற்றி எடுத்துருதுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நவரா, நவரா அப்படிங்கக்கூடியது ஆயுர்வேதத்தில் பயன்படுத்தக்கூடிய ஒரு அரிசி வகையானது. இது வந்து நிறைய இன்னைக்கு வந்து இன்னைக்கு பெருவாரியான பேஷண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு பேரண்ட்ஸ் குழந்தைங்களை கூட்டிகிட்டு வராங்க. இந்த என் பொண்ணுக்கு இது பண்ணுது, என் பையனுக்கு இது பண்ணுதுன்னு சொல்லி பிள்ளைங்க தான் அம்மா அப்பா கூட்டிகிட்டு வரணும். இன்னைக்கு அப்படியே தழைகள் நடக்குதுங்க, நிறைய கிளினிக்கில் நடந்துட்டு இருக்கு. ஒரு நாளைக்கு ஐம்பது அறுபது பேரை பார்த்தோம்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா பத்து பதினஞ்சு பேர் யங்ஸ்டர்ஸ் தான் அப்பா அம்மா கூட்டிகிட்டு வராங்க. இங்கே இருக்கிறவங்களே நிறைய பேர் வந்திருக்கிறாங்க என்கிட்ட. ஓகேவா? எல்லாரும் அவங்களுடைய நோய் துவங்குறது எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ் லெவலில் தாங்க துவங்குது. டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸு, எதையோ ஒன்று யோசிச்சுக்கிட்டு மண்டையில் குழப்பிக்கிட்டு அப்படியே இருக்கிறது ரொம்ப ஈஸியான விஷயம். நவரா அப்படின்னு ஒரு அரிசி இருக்குங்க. அந்த அரிசியோட பால், ஓகேங்களா, பால் பசும்பால் இருக்கிறது நல்லது. தாமரை இதழ் இருக்குல்ல, தாமரை பூ, சுவாமிக்கு போடக்கூடிய தாமரை பூ இருக்குல்ல, அதோட இதழை மட்டும் பிச்சு போட்டு காய வச்சு அதை பவுடர் பண்ணி ஒரு அரை ஸ்பூன் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா பால், இது ரெண்டையும் கலந்து நவரா அரிசி கூட கஞ்சி வச்சு தினமும் இரவு மட்டும், அதாவது டிஃபனுக்கு முன்னாடியே பின்னாடியே இதான் சாப்பாடு, சரிங்களா. ஒரு நாற்பத்தெட்டு நாள் சாப்பிட்டீங்கன்னா கம்ப்ளீட்டாக நம்ம பிரெயின் நர்வ்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரென்தன் ஆகிடும். ரொம்ப பீஸ்ஃபுல்லான ஒரு தூக்கம் நல்லா இருக்குங்க. அப்படி தூக்கம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்கன்னா ஒரு பிஞ்ச் கசகசா அதை கூட சேர்த்துக்கலாம், ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். மேடம் கூட இன்னைக்கு காலைல பேசுனப்போ சொல்கிறாங்க, அஞ்சரை பெட்டிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நான் சார்ட்ட ஒன்றே ஒரு ரெக்வஸ்ட்டு கேட்டேன், அஞ்சரை பெட்டியில் இருக்கக்கூடிய விஷயத்தை நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கே நம்ம ஒரு கிளாஸாகவே எடுக்கணும், அவ்வளோ விஷயம் இருக்குது. ஒரு பத்து பொருளை வச்சு நம்ம கிட்டத்தட்ட ஒரு இரநூறு முந்நூறு வகையான நோய்களை சரி பண்ண முடியும். அதை ஒரு முளையிலேயே கிளியறிய முடியும். அவ்வளோ ஒரு வீரியமான விஷயங்கள் அதுக்குள்ளே இருக்குது. இப்போ நான் சொன்ன பொருள் எல்லாம் எதுவும் கிடைக்காத பொருளா? ரொம்ப எளிமையாக நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய பொருள் தான், ஈஸியாக நம்ம அக்சஸ் பண்ணிக்கக்கூடிய எல்லா பொருளும் தான். இதை வச்சு இவ்வளோ விஷயத்தை சரி பண்ண முடியும். இதை நீங்கள் ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபார்ட்டி டேஸ் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே உடலில் வந்து ஒரு பெரிய மாற்றம் தெரியும், ரொம்ப ஃப்ரீயாக ஃபீல் பண்ணுவீங்க. இப்போ யங்ஸ்டர்ஸில் உங்களுக்கு அவ்வளோ தேவை இருக்காது, பட் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கோ தாய் தகப்பனுக்கோ எல்லாருக்கும் இது தேவையான ஒரு விஷயம். அதனால் இயற்கை விவசாயமோ இயற்கை சார்ந்த பொருட்களோ இயற்கையோடு கொஞ்சமாச்சும் ஒட்டியிருங்க, ரொம்ப விலகி போயிடாதீங்க. அது நம்ம ஆரோக்கியத்துக்கும் நல்லது கிடையாது, எதிர்கால தலைமுறைகளுக்கும் நல்லது கிடையாது. அதனால் இயற்கையோடு ஒட்டி இருந்து நம்ம ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லி வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.